அருளே புரிபவர்கள் யாரே? தாமரை கமிழுவாணி, தாமரை கமிழுவாணி, வேதன் சபைக்கு மகாராணி. எல்லாம் உந்தன் பெருமைதானே, இலகும் கலை வடிவமான. எல்லாம் உந்தன் பெருமைதானே, இலகும் கலை வடிவமான. நல்லோர் மனதில் உருவான, நல்லோர் மனதில் உருவான நாதன் தனது முகமே. கற்பூர தீப அலங்காரம் கண்டால் பெரும்பயங்கள் தீரும். கற்பூர தீப அலங்காரம் கண்டால் பெரும் பயங்கள் தீரும். பாத கமலங்கள் தாரோம், பாத கமலங்கள் தாரோம், புகழ்தான் பெறவே. நிம்ம சலாம், நிம்ம சலாம், நிம்ம சலாம். அரே பையா, அச்சா बहुत अच्छा.
டேய் பாச ஓன்மா.
யார் அது? டேய், டேய், எடு நிறு, எடு யா ஆவாதானா?
டேய், ஒன்மேட் இல்லடா, கொரோனா வேண்டுக்குது.
பொம்னாடி வாசம் ஆவாதே.
அந்த அம்மா மூஞ்சி மூடிக்கிறாங்க தெரியல.
ஓ ஏம்பா 2000ல வந்து இப்படி 2025ல வந்துச்சு.
டேய், அதான் என்ன மூஞ்சி மொத்தமா மூடிக்கிறாங்களே.
அரே பையா அச்சா பகுத் அச்சா
கேட்டா டேய்
அச்சக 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 பகுத் அச்சக அச்சக
ஏ அச்சு துணு அச்சு துணுன்றான்.
பகுத் அச்சா.
பகுத் அச்சா பகுத் அச்சா. என்னடா
அச்சு துணு அச்சு துணு.
அப்படின்னா போய் வண்டியா?
போய் வேண்டாம், ரெண்டு இடு போய் வேண்டாம்.
भैया मेरे नाम के
மேல நம்பிக்கலமா, கீழே நம்பிக்கல எனக்கு. மேல நம்பிக்கல படியார, மேல நம்பிக்கல, கீழே நம்பிக்குது.
अरे भैया मेरे नाम के
அட என்னடா மேல நம்பிக்குதா, மேல நம்பிக்குதாடா.
ஏய்
ஆ
மேல நம்பிக்கிறது இல்ல பாவி, அவங்க பாச உனக்கு தெரியல, நல்லா கேளு.
ஆ
मेरे नाम के नंगई भूमि है।
என்ன
பேரம்பா
நான் யார் தெரியுதா?
நைந்திராவா? இந்த அம்மாவை பார்த்தா நைந்திரான்றா.
அந்த மாதிரி
மாதவன்
நல்லா பேசுறாங்களாப்பா.
அது கேட்டா
ஆடாப்பா இம்மாடார்.
மாதவன், நான் யார், என்னுடைய பெயர், இந்த நாட்டின் பெயர், இதெல்லாம் உனக்கு தெரியுமா?
ஆ ஏ ஏ ஓ, இப்போ இம்மா நேரம் பேசுறது இவ்வளோ அர்த்தங்குதா?
இவனை தமிழே சொல்லல.
அது துளுகு.
துளுங்க ஆடிய துளுக முடியாதியா?
ஆமா மாதவன்.
ஏய், ஒரு நகரி தாசம் போயிருந்தா இந்த அம்மா தான் முட்டை போட்டிருந்தாங்க.
ஓ ஆமா ஆமா.
டேய் டேய் டேய்
முட்டை போட்டது நீ தானே?
எங்க எங்க
யார் முட்டை போட்டது?
இல்லப்பா, முட்டை போட்டிருந்த நீ தானே?
அது
பாலுயா?
கடை வச்சிருந்த அதுவா?
கடை வச்சிருந்தாங்கப்பா.
அது இல்லடா, இது இது வேற.
அவங்க எடுத்தாரா?
மாதவன், இதுவோ நகரி தேசம்.
ஆமா,
இந்த நகரி தேசத்தை சித்தமோடு ஆளக்கூடியவர் யார்?
அப்துல் காதர்.
அப்துல் காதர் என்னுடைய அப்பா.
ஓ, உங்க அப்பா
டேய் டேய் பெரிய இடம் பெரிய இடம் பெரிய இடம்.
ஏய், நகரி தேச ஆளு கூட.
அவருடைய பேட்டி.
டேய் வேஸ்ட் இப்ப கட்டிலன்னு சொல்லு.
ஏய், இப்ப வேட்டியா சொன்னாங்க?
பேட்டி பேட்டி என்றால் மகள்,
பேட்டிடா.
ஆ ஆ
அவருடைய ஒப்பற்ற மகள். என்னுடைய பெயரோ நங்கை பூமி, நங்கை பூமி என்று சொல்வார்கள்.
நாங்க டேய் இந்த மாதிரி நங்க
ஓ
என்னது
டேய், இந்த கருமத்தை முதலே சொல்லி தான் நமக்கு புரிஞ்சிருக்காது என்ன?
அதானே
முதல்ல இது அதுன்னு சொல்லிப்பியா?
நங்க மூஞ்சா
நங்க மூஞ்சி இல்லப்பா, நங்கை பூமி, நங்கை பூமி என்று அழைப்பார்கள்.
ஆ நங்க பூமி, நங்க பூமி. ஆ மா
மாதவன், என்னதான் நான் பிறந்தது துலக்க இனமாக இருந்தாலும், வளர்ந்தது அந்த இனமாக இருந்தாலும், ஆனால் நான் உங்களுடைய இனத்தாரை ஒருவரை ஆசைப்படுகின்றேன்.
ஆமா, ஆ
அவர் யார்?
யாரு? எந்த தெய்வத்து?
உங்களுடைய கடவுள் சீனிவாசர்.
ஆ உன் தெய்வத்து வணக்கத்தில்
என் தெய்வத்தை வணங்கினாலும் உங்களுடைய தெய்வம் அதாவது விளங்கக்கூடிய சீனிவாச வெங்கடேச பெருமானையே மனம் செய்ய வேண்டும் என்று.
மரியாதை கட்டு, மரியாதை கட்டு.
டேய் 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 கோபம் டேய்
எல்லாரும் கூத்துருவாங்க. என்ன என்ன நினைச்சுக்கிறீங்க?
ஏன் அவனுக்கு அவ்வளவு கோவம்?
டேய் டேய்
ஒரே ஆச்சு வச்சுக்கோ.
டேய்.
நான் என்ன தவறா சொல்லிட்டேன்?
ஏன் தவறா சொல்ல? உங்க தெய்வத்தை நாங்க என்ன வணங்குறோமா?
ஆ
இல்ல.
டேய், விடிகாலை 4 மணிக்கு எழுந்துக்கிறாங்க.
4 மணிக்கு
ஐயோ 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 ஐயோ.
டேய் டேய் ஓ
டேய், நல்லா தூங்கணும். நேற்றுக்கு தானே 4 மணிக்கு.
டேய்
இது பின்னால கத்தா
இவங்க காதை மூடிக்கிறானுங்க, மைக்கு வாரி வச்சுக்கிறானுங்க.
வச்சுட்டு
எவன் காதுனே ஆச்சு மாட்டுனே. ஐயோ ஐயோ ஐயோ. உங்க தெய்வத்தை நாங்க யாருன்னா வணங்குறோமா?
மாதவன்,
எங்க தெய்வத்தை நீ ஏன் வணங்குற?
ஏன் வணங்குற?
ஏன் வணங்க கூடாதா?
எங்க தெய்வத்தை யார் சொல்ற?
எல்லா தெய்வம் சம்மதம்பா. நான் தான் சொல்றேன்.
எங்க தெய்வத்தை நீ வணங்காத, ஏன் வணங்குற?
ஏன் வணங்க கூடாது?
ஆ ஆ ஆ
மாதவன், அப்படியே பிறந்து உங்களுடைய கடவுளாக விளங்கக்கூடிய சீனிவாச பெருமானையே மணக்க வேண்டும் என்று சின்ன வயதிலிருந்து எண்ணம் கொண்டிருக்கின்றேன்.
வெங்கடேஷ், ஆ அடா, எங்க தெய்வத்தை நீ கல்யாணம் பண்ணிக்கணும் ஆசையா?
ஆமாம் மாதவன்.
நாங்க நேரடியா பார்க்கவும் முடியல. உள்ள போய் இப்படி நிக்கிறதா அப்படி ஜர்க்கி ஜர்க்கி தள்ளுறாங்க.
மாதவன், அன்னவரையே பூஜித்து வருகின்றேன்.
நீ பூஜை செய்து வர, அவர் தான் வந்து கல்யாணம் பண்ணுன்னு.
ஆமாம், அன்னவர் தான் என்னை மணக்க வேண்டும்.
எவனா கெரி
அதுவரை நான் யாரையும் மணக்க மாட்டேன்பா.
வாமா தெரியும், எவனா கெரி வச்சிருப்பான், அவனை போய் வணங்க முடியாது. அவனை வணங்கினாங்க கல்யாணம் பண்ணி போவான். ஆ ஆ ஆ
அதெல்லாம் முடியாது. அன்னவரே வர வேண்டும், அன்னவரே என்னை மாலை சூட வேண்டும் என்று இவ்வளவு நாட்களாக பூஜை செய்து வருகின்றேன்.
அவர் வருவார்னு உனக்கு ஆசை.
ஆமாம், கண்டிப்பாக வருவார்.
உன் ஆசைப்பட்டு நடந்தா பரவாயில்ல, எனக்கு சந்தோஷம்தான்.
ஏன்பா நடக்காதா?
இல்ல நீ நடக்க வருவார் வருவார், வருவாரு.
வரமாட்டாரா? வருவாரா? அனுதினமும் தோழிமாருடன் சென்று நந்தவனம் சென்று பூக்களை பறித்து அந்த மாலையாக தொடுத்து அன்னவரை பூஜிப்பது வழக்கம்.
ஆ ஆமா ஆ ஆமா ஆமா.
ஆமாம், எங்கே என் சகிமார்கள்?
வராளுங்க.
அழைத்து வா.
ஏ புல்புல், போ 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 போ
எங்காவது போன்ற எச்சிப்ப.
போ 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 போ.
யோ, எது போய் மேய்க்கிற?
என்ன அந்த அம்மா தான்.
ஏய் அவன் கோயில் மேல வேலை செய்யறாமா?
ஏய், அந்த அம்மா தான் கோயிலுக்கு கூப்பிடுனாங்க.
டேய் கோயிலடா தோயிடா டேய்.
கோயில் நான் சொன்னாங்க, எனக்கு கோயில் கூப்பிடுன்னு.
தோழிய புரட்டாசி மாசம் சேல்ஸ் ஆகல.
ஐயா,
அம்மா வணக்கம் வணக்கம்.
அப்போ விட மாட்டேங்க.
வாழ்வு தருவாய் இளவரசே. ஏய் வணக்கடா.
எனக்கு தான் தெரியும். கொஞ்சம் சாரி வந்தா
வாழவே.
போய்.
இளவரசி, தோழி பெண்கள் வந்தோம்.
அம்மா வாங்க வாயம்மா.
அம்மா இருமா.
யார நீ வணங்க போறியா?
நமஸ்காரம் நானும் வணங்குறேன்.
வணங்குப்பா.
தாயே நமஸ்காரம் தாயே.
டேய், எங்கடா வணங்குறது?
என்ன நேரா வணங்குறா?
அம்மா அங்க இருக்கிறாங்க, இங்க வந்து என்னவோ பண்றீங்க.
நம்மள சைடு கும்பிட்டம்மா.
சைடு கும்பிடு.
சகி வாழ்க வாயம்மா, வாழ்க வாயம்மா, வாழ்க வாயம்மா, சகி வாழ்க வாயம்மா, வாழ்க வாயம்மா. இந்த வையக புகழ்தனிலே, வாழ்க வாயம்மா. இந்த வையக புகழ்தனிலே அரிசை உலகினில் அதிக சம்பத்து உலகில். சகிமார்களே, ஆசீர்வாதம் சுகசேமத்தோடு வாழ்ந்திருக்க வேண்டும்.
அம்மா
அப்படியே ஆகட்டும் அம்மா.
மதவன், நீ நல்லா இருப்பா.
ஆமா ஆகட்டும் ஆகட்டுமா.
சகிமார்களே, அடுத்த நாம் எங்கே செல்வது வழக்கம்?
அம்மா, நந்தவனம் செல்வது வழக்கம்.
நந்தவனம் சென்று
டேய்
மலர்களை பறித்து
டேய் ஏமா ஏமா
மாலையாக தொடுப்பது வழக்கம்.
ஆமா,
மதவன்,
நாங்க ரெண்டு பேரும் வரட்டுமா?
ஆரமாக தொடுப்பது.
ரெண்டு பேருமா வரலாமே.
நீ உனக்கு தெரிஞ்சு நீ காட்டு. டேய், நீ காட்டு இல்ல நான் காட்டா?
ஏ மூதேவி, மொட்டையா கட்ட அவ்வளவுதான்.
என்னத்தடா காட்டுறியா இல்லையா?
ஐயோ, உனக்கு தெரிஞ்சது நான் வந்து நீ காட்டு, எனக்கு தெரிஞ்சு நான் காட்டுறேன்.
அம்மா இதெல்லாம் வேணுங்கம்மா.
இல்லம்மா, நாங்களாம் பார்த்தது கிடையாது.
நீ பார்த்ததே இல்ல, தெரியாது.
அதனால உங்களுக்கு தெரிஞ்சதுலாம் நீங்க காட்டுங்க பூவை.
போடா டேய்,
நாங்கெல்லாம் ரெண்டாம் கட்டம்மா.
நீ ரெண்டும் கட்டா போ அப்படி.
டேய், துணையாக மட்டும் வா, ஒருபோதும் வினையாக வராது.
ஆ கிடையாது.
ஆமா.
வர்றாடு 10 ஐஸ்கிரீம் செஞ்சு கொண்டாந்து
அம்மா போலாமா?
சரி, போகலாமா?
போலாம்.
மதவன், நந்தவனம் எப்படி போனோம் தெரியுமா?
எப்படி எப்படி
நீ என்னடா பண்ற?
நானும் ரெடி ஆகுறேன்.
தயாராகிறியா?
ஆமா,
வாராயோ நந்தவனம் ஜோராக இந்த தினமே, ஜோராக இந்த தினமே, வாராயோ நந்தவனமே.
கரெக்டா கரெக்டா பாருங்க.
சகி, அங்க என்ன சொல்றது?
அம்மா மயகலாடது பாராய் அந்த குயில கூவது அந்த மலை மலை தன்னை கண்டு வாயா.
எங்கே?
அதாம்மா அந்த மலை மலை தன்னை கண்டு வாரா நாம் மகிழ்ச்சியாய் போவோம் தோழை.
ஆமாம்
அம்மா,
சகி, ஆமாம், அங்கே என்ன ஆடுகின்றது?
மயில்கள் எப்படி ஆடுது பாத்தியாமா?
மயில்கள் தொகை விரித்து ஆடுகின்றதா?
குயில்கள் கூவது கூவது அழகா இருக்குமா?
அப்படியா?
ஆமா.
அப்படியே இருந்தாலும் சகி, அது பார்த்தாயா?
ஏய் என்ன சண்டை போடாத சண்டை போடாத சண்டை போடாத.
என்னம்மா அது?
புள்ளி மானொன்று நானே, அங்கே துள்ளி ஓடனது நானே. புள்ளி மானொன்று நானே, அங்கே துள்ளி ஓடனது நானே. அதை இந்நாள் வரையிலும் நானே,
என்னம்மா?
அதை இந்நாள் வரையிலும் நானே இந்த வண்ணம் போல கண்டதில்லை காணு. சகி, அங்கே பார்த்தாயா?
அம்மா, புள்ளிமான் அழகா துள்ளி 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 ஓடுதுமா.
துள்ளி துள்ளி ஓடுகிறது.
உன் கண்ணுக்கு தெரிஞ்சா இல்லையா?
தெரியலையா?
என்னடா தெரியல?
ஏ என்ன?
பாட்டு பாட்டு, உன் கண்ணுக்கு தெரிஞ்சா இல்லையா?
டேய்
ஏ குட்டை
அங்க பாரு நல்லா. அங்க திரும்பி பாருடா. ஓ, அந்த பாரு லைட் இல்லையா? அதான் அந்த அம்மாவுக்கு தெரியல.
இருட்டா இருக்குதியா?
அதோ பாரு ஒரு கேள்வி அவசரமா ஓடுது பாரு.
யோ மூதேவி அம்மா, உன் கண்ணுக்கு புள்ளிமான் தெரிஞ்சிருக்கு, எனக்கும் தெரிஞ்சது.
வாங்கண்ணா. ஓ
இந்த நாய்க்கு என்ன தெரியுது பாத்தியா?
டேய், எனக்கு என் கண்ணுக்கு தான் தெரியுது. அதான் போதே இல்லை கேள்வி.
ஆமா, துணி தூக்கி போதா
ஏய் ஏய் சீ ஏய்
டேய், நீ எங்கடா போற அது பின்னாடி? டேய், நீ எங்கடா அது பின்னாடியே போற?
எதுவும் தெரியாத போகுதுங்க.
சரி, இந்த நந்தவனத்தை பற்றி நீ சொல்லி பார்க்கலாம்.
இந்த நந்தவனமா அருமையாக இருக்கிறது.
இந்த நந்தவனத்தை பற்றி சொல்லு.
இது வந்து சொல்லு.
எப்படி தெரியுமா?
கல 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 கல.
வாங்க, எப்படியா வாங்க.
கோவிந்த குயிலு கூவே
வாப்பா வா.
இது எந்த வண்ணம் மதியோ ஐயாக்கு
ஏய்
முத்தாய் பூத்திருக்கும் மலரை பாரம்மா, மலரை பாரம்மா.
கவர் கைட்டா
முத்தாய் பூத்திருக்கும் மலரை பாரம்மா, மலரை பாரம்மா.
என்ன
இந்த மலரினையே, இந்த மலரினையே, இந்த மலரினையே
என்னங்கம்மா? மலரனையே தூக்கி வரும் மஞ்சள் ஓரமா, மஞ்சள் ஓரம். ஏ கோளாறு, ரொம்ப நேரம் ஆடுறியா? அக்கா என்ன பண்ண?
டேய் டேய், அம்மா எப்படி பாச்சு?
எப்படி
உனக்கு இல்லாத வேற இப்படி வேற உளிக்க கடிக்கிறா.
இல்லடா, அவன் ஆட்டுறா, எனக்கு ஆள்.
உனக்கு தான் இல்லையா? என்னதுடா படகு?
டேய், அதெல்லாம் உனக்கு வராதுடா.
இந்த தாண்டா நீ உனக்கு ஆனா உள்ள தேங்காய் முடிக்கு எடுத்து வச்சிருவான்.
யாரடா வச்சுங்க பண்ற?
இருமா, உனக்கு கேட்கலையா?
எப்படி
துங்கர கோயில்கள் பாடு, துங்கர கோயில்கள் பாடு.
தூங்குற குயில் எங்கேயாவது பாடுமா?
நீ தர பாடு.
தூங்குற குயில் பாடவே பாடாத.
டேய், நீ தடி பாடு.
பாடு. யார டீன்ற? யார டீன்ற?
சகி,
டேய், இரு.
ஏன்டா வாயால சொட்டு சொத்தால வாங்கிற?
டேய் டேய்,
டேய், ஆரம்பத்துல இருந்து நீ அப்படிதான் பண்ணிட்டு இருக்க.
அப்ப நீ எங்கடா வாங்குற? நீ எங்க வாங்குற?
யாரும் அடிக்கிறாங்கப்பா. டேய், ஏண்டா?
உன்னை அடிக்க மாட்டேன்.
ரொம்ப நாளா என்ன வச்சுக்கிறேன்.
ஆமா, வச்சுக்கிறாங்க மூடி.
ஏய், யார வச்சுங்கிற சொல்லுவியா?
டேய்
சகி, அதெல்லாம் விடுங்கள். மாதவன்,
டேய், முன்ன நான் தொங்குது.
ஏன் இருக்குதே தோங்குது.
டேய், அத உள்ள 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 சொல்றா ஏத்து.
ஏன்டா இருக்கு வெளியே இருக்குண்டா
டேய் இங்க வா.
ரோதனை முடியுமா? என்னம்மா என்னம்மா,
என்ன பேசிட்டு இருக்கீங்க?
எங்களுக்குள்ளமா. என்ன என்னமா அது?
எங்களுக்கு தான் நான் பேசி.
என்னது? எது உங்களுக்குள்ள? யாரு?
ஏன்டா டேய் வீட்டு தான் பொன்மேட்டிகள் உதவாங்கிற பார்த்தா
டேய், வெளிய சொல்றேன்.
நான் சொல்ல மாட்டேன், நீ உதவாங்கிறது.
சரி சகி, நான் மனத்தை மட்டும் சொல்றியா?
நானாம்மா நானே சொல்றேன்.
ஆமாம், ஆகட்டும்.
மூதாவி நான் சொல்றேன், நீ பிறகு சொல்லு.
நீ நீ உந்து காட்டு, நான் அப்புறம் எந்த காட்டுறேன். நானு
தொடமாட்ட பிஞ்சு விடும் நாயே.
மொட்டை
நந்தவனத்துல இருக்கிற அழகு நீ காட்டு உன் பக்கம்,
ஏன்டா டேய்
ஏ சீப்ப
ஏன் பசங்க நான் காட்டுறேன்.
இரு, அவன் காட்டுவாங்க இரு.
போடா. அம்மா, இங்கெல்லாம் என்ன பூத்திருக்கு தெரியுமா?
சகி, என்ன பத்திருக்குமா?
அழகான அல்லேதா, அழகான மல்லேதா, அழகான அல்லேதா, அழகான மல்லேதா. அழகின இளம்பகலே ஆபரண முல்லைதான், ஆபரண முல்லைதான். இதையெல்லாம் மந்தாரை போ, இதை நீங்க பாருங்க. இதையெல்லாம் மந்தாரை போ, இதை நீங்க பாருங்க. தேவதை உன்னை விட்டு ரிங்கார பாடலே, ரிங்கார பாடலே.
பூச்சா உதவாது.
இல்லம்மா, நீங்க ஆறாவது காலை தூக்கணும் மாதிரி எனக்கு வரலம்மா.
உனக்கு வராதா டேய், ஏன்டா டேய்?
ஏன் பக்கவாத வந்து நாட்டு இந்த படுபாவி வாங்க.
உள்ள என்ன ஆச்சுன்னு தெரியலையா? ஐயா நல்லா இருக்கு.
உதவாது, இது உதவாது உனக்கும்.
ஐயோ
சகி,
அம்மா இருமா, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
ஏங்க நாங்க எல்லாம் பாட்டு பாடினா நீ ஏதோ ஒரு மலர் தேடினே நீ என்ன மலரு தெரியலையே.
ஓ ஓ, உனக்கு தெரியலையா? இது நான் பார்த்துனே வரேன்.
என்னடியா
தோ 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 வரேன். தோ முக்காடு போட்டுக்குது பாரு.
அழகா இருக்கு.
இதுதான் நரமயிர்.
எண்ணம் எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படிமா?
ஆசை எனக்கே பெருகுதம்மா, ஆசையாவும் தீருதம்மா,
ஆடி பாடி விதவிதமாயே நாளையாவருமே வீரதம்மா.
சப்பாய் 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 சரிடா, குச்சி ஐசி.
டேய்
ரெண்டு பேரும்
சனிய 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 என்ன நேரம் ஏடா கூடமா பேசுறதே வேலை.
டேய் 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 ரெண்டாங்கட்டா.
இல்லம்மா சப்பாய் சரிடா.
டேய்
ஒழுங்கா ஒழுங்கா.
டேய்
நல்லா
சபாஸ் சபாஸ்.
டேய் மாதவா, நாங்க எல்லாம் இந்த நந்தவனத்தை பற்றி பாடிவிட்டோம்.
டேய் டேய் டேய்
இந்த அம்மா ஆடு ஆடுதான் அப்படியே முன்ன ரெண்டு ஆடுது பாரு.
ஆட ஆட டேய், என்னடா முன்னாடி ரெண்டு ஆடுது?
ஓ, அப்படி சொல்ற
அட கம்புல அந்த ஜிமுக்க
ஜிமிக்கியா?
முன்ன அப்படி ஆடுன்னு சொல்ற.
எப்படி ஆடு தொடங்கு தொடங்கு தொடங்கு.
நான் கட்டா அப்படி.
டேய், இந்த நந்தவனத்தை பற்றி நீங்க ஏதாவது சொல்றீங்களா?
ஏய் நீ
ஓ
என்னென்ன எப்படி எப்படி?
காட்டு, நீ காட்டுடா காட்டுடா.
ஓ, எனக்கு நான் கட்டா. நம்மாலேதான்.
டேய் காட்டுடா காட்டுடா.
டேய் கட்டுமா?
டேய் டேய் நீ காட்டு, டேய் நீ காட்டுடா, நான் காட்டுமா?
டேய், என்னத்த காட்டுமா?
டேய் முதல்ல நான் காட்டுறேன், அப்புறம் நீ காட்டு.
டேய், என்னடா மாத்தி மாத்தி காட்டுமா காட்டுமா சொல்றீங்க நீங்க?
எப்பவுமே நீ டேய் எப்பவுமே நீ முன்ன முஞ்சிக்கிறடா, எனக்கு தெரியும்டா.
நம்ம எப்ப எஸ்எஸ் நிக்காது.
அதான் போ. டேய்
டேய், என்னென்ன புத்தி இருக்கு அப்படின்னா சொல்லுங்கடா.
ஏமா என்னென்ன மலரா?
ஆமா,
என்னென்ன புத்தருக்கு பாரம்மா, என்னென்ன புத்தருக்கு பாரம்மா.
என்னையா அக்கா ஊதை போடி.
ஏண்டா எல்லாம் சொன்னேன், அது நான் உந்துல எந்துல சந்து எங்கடா கை வருது? எங்கடா வருது கை?
அக்கா கால் மேலேயே போடு, போடு போடு,
எங்கடா வருது கை? எங்க வருது? எங்க வருது கை?
முட்டி போடு.
நிதானமா.
கை காட்டுறான் மூதேவி.
எங்கடா எந்தில உந்தில சந்திரன்ற
நீ எங்கடா காட்டுற?
நோ ஓ
அவன் தான் காட்டுறான் பார்த்தா நீ காட்டிங்கிற.
நோ
நானா சொன்ன அவன் சொல்றான் எங்கடா
டேய் ஓய்வு முறையா
உனக்கு தெரியலையா?
என்ன
தெளிவா சொல்லு.
தெரியலையா?
என்னடா?
நீ வச்சிருக்க செடியில் பூத்துக்குதா?
ஆமா, அதான் பூத்து போச்சா, ஏழு பூத்து போச்சா,
நீ வச்சிருக்க பூத்துக்குதா?
நான் வச்சிருக்க செடியில புத்துதா?
நீ வச்சிருக்கல.
பூத்து இருக்குது.
இப்ப நான் வச்சிருக்க பூத்துல
இந்த அம்மா வச்சுக்கிட்டு பூத்துக்குது பாரு. அப்படி அப்படியா
அப்ப அதான் வரைக்கும் சொன்ன சந்தில பொந்துல உந்துல எந்துல என்ன?
சாதா சொல்றியா?
என்னம்மா என்னம்மா இருமா.
மூஞ்ச பாரு, எப்படி சொல்லுவாங்க?
ஆள் அது அது துணை ஜாதியில பிறந்தா மைக்கு மைக்கு
என்னென்ன பசங்க முன்ன முன்ன நான் போறேன்.
ஏய், கசாப்பு கடையில வெட்டுற மாதிரி வெட்டிடுவோம்.
அங்க ஒண்ணு கிடையாது.
டேய் டேய் ஏடா சொல்றியா?
உன்னதான்.
அந்த பூ பாரு காலையில பூத்துக்குது,
ஓ, அதெல்லாம் கால்ல பூத்து இருக்கு.
சாயந்தரம் பூரா வாடி போகுது.
ஏண்டா அப்படி வாடாத மலர்? டேய், அப்படி வாடாத மலர் அப்படி ஏதாவது ஒண்ணு இருந்தா சொல்லுங்கடா பாப்போம்.
ஓ அனாத்தா அனாத்தா தலையில வச்சு அப்படியே கம்ம கம்ம கம்மன்னு இருக்கணும்.
கம கமனு 4 பேரு நல்ல வாசனை பிடிக்கணும்.
குடிக்கணும்.
ஆமா, வாசனை அருமையா இருக்கணும்.
4 பேருனா 10 பேரு.
ஆமா, இது வரைக்கும் நாங்க பார்த்ததும் கிடையாது.
பூ அந்த பூ பாத்துக்கிறியா? வண்டு விட்டா பூ பாத்துக்கிறியா?
வண்டு விட்டாம்பூவா? டேய், அது எப்படிடா இருக்கும்? இது வரைக்கும் பார்த்ததே இல்லையே.
பாக்கல.
இது வரைக்கும் நாங்க பார்த்ததே கிடையாதுடா.
ஏண்டா எங்க மலரும்?
வண்டு விட்டான் பூ.
வண்டோட்டா போத அது எங்க மலரும்? என்ன மலரும்?
ஐயா ஐயா வெடி.
செடியிலையா, மரத்துலயா, கொடியிலையா?
ஐயா ஐயா செடியில் மடியில் மரத்துல கிடையாது, மரத்துல கிடையாது,
மாடியில கூட போக மாட்டா மூதேவி. எங்க போகுது?
வேற எங்கடா?
கீழே பூக்கும்,
ஓ, தரையிலையா?
கீழே மலருது.
தரையில தான்.
யோ, வடிவோ நிறம்?
சரி,
நிலபுஷ்பம் நிலபுஷ்பம்.
ஏயா, நில புஷ்பமாவே அது வடிவோ நிறம் என்ன நிறையா?
என்ன கலர் கலரா கூட இருக்கும், ஒரே கலர் இருக்காது.
அப்படியா?
இருக்காதா? அது
ஆமா,
ஏயா,
எப்படி இருக்கும்?
அதிகமா அதிகமா மஞ்சா பூ.
பெருசா இருக்குமா?